நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஏன் நான் சிவா வரல?
இல்லைம்மா தங்கச்சி, அவன் ஊர்லேயே இல்லை, அவன் பெங்களூர் போயிட்டான்.
என்னண்ணா சொல்கிறீங்க? நேற்று தானே நம்மளோட மனோரா வந்தாங்க.
ஆமாம்மா, அதுக்கப்புறம் தான் அவன் பெங்களூர் போனான். நான் மார்னிங் ஃபோன் பண்ணும்போது தான் எனக்கே சொன்னான்.
ஓ அப்படியா?
நான் சொன்ன மாதிரி அவன் ஃபேஸ் ரியாக்ஷன் மாறிச்சா?
ஆமாண்டி சோமி, அப்போ சோனி சிவாவும் லவ் பண்ணுறா தானே?
ஏங்க இப்படி பண்ணுறீங்க? காலையிலேருந்து உங்கள்கிட்ட அதை தானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் நம்பவே இல்லையே நீங்கள்.
இல்லடி, ஒரு டவுட்டு தான்.
அட போங்கங்க.
சரிடி, கோச்சிக்காதடி.
போங்க, நீங்கள் என்னோட பேசாதீங்க. காலையிலேருந்து நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் நம்பவே இல்லைல்ல.
ஏய் அப்படிலாம் இல்லடி.
அண்ணா.
ஐயோ சோனி கூப்பிட்றாங்க.
அதுக்கு ஏன்டி இப்படி பயப்படுற? இரு, என்னன்னு கேட்போம். என்ன சோனி?
இல்லைண்ணா, சிவா ஊருக்கு போனாங்கன்னு சொன்னீங்கல்ல, திரும்ப எப்போ வருவாங்க?
ஒன் வீக் ஆகும்னு சொன்னாமா.
ஒன் வீக் ஆகுமா? சரிண்ணா.
ஏங்க ஃபோன் ரிங் ஆகிட்டு இருக்கு, எடுங்க.
சிவா தாண்டி சோமி பண்ணுறான், வந்துட்டான் போல.
ஐ அண்ணே வந்துட்டாங்களா?
சரி சரி, நான் போய் அவனை பார்க்குறேன், நீ சோனிட்ட பேசிட்டு இரு.
ஏங்க நானும் வரேங்க.
ஏய் நீயும் வந்து சோனி கண்டுபிடிச்சிருவா, நீ சோனியோட பேசிக்கிட்டு இரு, நான் போய் கூட்டிகிட்டு வரேன் சிவாவை.
ஏங்க ப்ளீஸுங்க, நானும் வரேங்க.
ஏய் குழந்தை மாதிரி அடம் பிடிக்காதடி, நீ இங்கே இரு, நான் போய் கூட்டிகிட்டு வரேன்.
போங்க.
அண்ணா ஃபோன் முதலேருந்தே ரிங் ஆகிட்டுருக்கு. யார் ஃபோனில்?
ஃப்ரெண்டு தான் கூப்பிட்றான், என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
ஃப்ரெண்டுனா யாருண்ணா? சிவாவா?
இல்லைம்மா சிவா இல்லை, இது வேறு ஃப்ரெண்டு. சரி நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்.
ம் சரிண்ணா. இவன் ஏன் இப்படி நின்றுட்டு இருக்கா? ஏய் சோமி, என்னாச்சு உனக்கு? இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்த, திடீர்னு ஏன் இப்படி டல்லாக இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி.
ஏய் உனக்கு அண்ணனுக்கு சண்டை தானே?
இல்லடி, சண்டைலாம் ஒன்றும் இல்லை.
அது எப்படி யாருக்குமே தெரியாமல் சண்டை போடுறீங்க? கடைசியில் நான் உங்கள் பக்கத்தில் தான் நிற்கிறேன், எனக்கு எதுவுமே தெரியல. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டீங்க அதுக்குள்ளேயும்.
ஏய் சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லடி. நான் ஒன்று சொன்னேன், அதை அவர் நம்பவே இல்லை, அதான் கோச்சிக்கிட்டேன், வேறு எதுவும் இல்லை.
ஏய் அந்த அண்ணனோட கொஞ்ச நேரம் தான் பேசிக்கிட்டு இருக்க, அந்த கொஞ்ச நேரத்தில் ஏன்டி சண்டை போடுற?
ஏய் அதில் உள்ள சந்தோஷம் உனக்கு தெரியுமாடி? என்னதான் அவங்க தப்பே பண்ணலாம்னாலும் அவங்களோட சண்டை போடுறது எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா?
நானும் சிவாவும் லவ் பண்ணியிருந்தா இப்படி தானே சண்டை போட்டிருப்போம். ச்சே எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். சீக்கிரமே வந்துடு, நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ நான் தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் என்ன பண்ணுறாங்க? இன்றைக்கி வரட்டும். இதுவே நான் லேட்டாக வந்திருந்தா விட்டுருப்பாங்களா? வரட்டும் வரட்டும்.
அச்சச்சோ, இன்னைக்கு சோனி சீக்கிரம் வந்துட்டாளா? போச்சு, என்னை கொல்ல போறா. என்ன என் தேவதை இன்னைக்கு இவ்வளோ அழகாக கிளம்பி வந்திருக்கு.
போதும் போதும், ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க.
ஏய் நான் எதுக்கு ஐஸ் வைக்கணும்? நான் உண்மையாக தான் சொல்கிறேன். என் தேவதை எவ்வளோ அழகாக இருக்கா தெரியுமா?
நீங்கள் என்னை எத்தனை மணிக்கு வர சொன்னீங்க? இப்போ நீங்கள் எப்போ வந்திருக்கீங்க? என்னைய மட்டும் சீக்கிரம் வர சொல்லிட்டு நீங்கள் மட்டும் இன்றைக்கி லேட்டாக வந்திருக்கீங்க. இதுவே நான் லேட்டாக வந்திருந்தா நீங்கள் ஒத்துக்குவீங்களா?
ஏய் சாரிடி, லேட் ஆயிடுச்சு. அப்போயே நான் சீக்கிரம் தான் கிளம்புனேன். ஆனால் ஒரு சின்ன ஒர்க் வந்துடுச்சா, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சாரி.
ம், என்னோட பேசாதீங்க.
ஏய் அதான் சாரி சொல்கிறேன்லடி. சரி விடு, நான் என்ன பண்ணட்டும்? நான் என்ன பண்ணால் உன் கோவம் போகும்?
நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், போங்க.
வேணும்னா உன் காலில் விழுவவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அப்போது காலில் விழுவ வேண்டாம். சரி ஓகே. நான் லேட்டாக வந்ததுக்கு என்ன பனிஷ்மெண்ட் சொல்லு, நான் செய்கிறேன். வேணும்னா உன்னை தூக்கிட்டு சுத்தவா?
என்னது, நீங்கள் லேட்டாக வந்ததுக்கு பனிஷ்மெண்ட் என்னை தூக்கிக்கிட்டு சுற்றுறதா? இது பனிஷ்மெண்ட்டா? ஏய், இதே சாக்கில் என்னை தூக்கலான்னு தானே நீங்கள் யோசிக்கிறீங்க.
ஏய் ப்ளீஸ் டி, நான் உன்னை ஒரு வாட்டி தூக்குறேன்டி.
ஐயோ, ஏங்க இப்படி பண்ணுறீங்க? ரோட்டில் நிற்கிறீங்க, தெரியுதா இல்லையா?
ஏய் ரோட்டில் போகிறவங்க பார்த்தா எனக்கு என்னடி, ஏன் பொண்டாட்டி நான் தூக்குவேன்.
ஆஹா, ஆசையை பாரா, இதுதான் சாக்கில் என்னை தூக்கலான்னு பார்க்குறீங்க, போங்க.
சரி சரி விடு, அது என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நடக்கத்தானே போகுது. நடக்க வேண்டிய நேரத்தில் அது நடக்கும். சரி, நான் உன்னை சீக்கிரம் கிளம்பிவான்னு சொன்னேன், உன்னை பார்க்கணும் போல இருக்குன்னு. ஆனால் இவ்வளோ அழகாக கிளம்பி வந்திருக்கீங்க மேடம், நான் பார்க்கணும்னு தானே?
இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஏய் பொய் சொல்லாதடி, நான் உன்னை பார்க்கணும்னு தானே இவ்வளோ அழகாக கிளம்பி வந்திருக்கேன்.
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் இப்படி கிளம்பி வந்தேன்.
சரி ஓகே, அதை என் ஃபேஸ் பார்த்து சொல்லு பார்க்கலாம்.
ஏன், எனக்கு என்ன பயமா? நான் சொல்லுவேனே.
என் சண்டைக்காரி நீதான், என் சண்டைக்கோழி நீதான், சத்தியமா இனிமே என் சொந்தமெல்லாம் நீதான்.
என்னடி சண்டைக்கோழி, என் ஃபேஸை பார்த்து என்னமோ சொல்கிறேன்னு சொன்ன, அப்படியே நிற்கிற?
ஐயோ, நீங்கள் இப்படி பார்த்தா நான் எப்படி பேசுவேன்? போங்க, நான் போகிறேன்.
ஏய் சோனி நில்லுடி.
நீங்கள் விட்டால் நான் அப்புறம் பார்த்துட்டே தான் இருப்பீங்க. நான் போகிறேன், போங்க.
சரிடி வா பேசலாம்.
நான் எவ்வளோ நேரம் நின்னாலும் நீங்கள் பேச போகிறது இல்லை, பார்த்துட்டே தான் இருப்பீங்க. எதாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம். நான் போயிட்டு வரேன், பாய்.
சரி சரி பார்த்து பத்திரமா போ.
ஆ சரி சரி, நீங்களும் பார்த்து பத்திரமா போங்க.
என்ன இவ இவ பாட்டுக்கு தனியாக சிரிச்சிட்டு இருக்கா? சோனி, சோனி, ஏய் சோனி, உன்னை தாண்டி.
என்னடி சோமி, சொல்லு.
என்னடி நீ பாட்டுக்கு தனியாலாம் சிரிச்சிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நான் உன்னை நினச்சேன் சிரித்தேன்.
சரி சரி, எதையோ நினச்சி சிரிக்கிற, என்னன்னு தான் தெரியல.
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, விடு. எங்கே கார்த்திகா?
அவளுக்கும் உன் ஃபேமிலிக்கும் நல்லா செட் ஆயிருச்சுடி. உன் தம்பி தங்கச்சிங்களோட லூட்டி அடிச்சிட்டு இருந்தா.
ஓ அப்படியா, ஓகே ஓகே.
என்னடி ஒரு தினசா ஓகே ஓகே சொல்கிற?
இல்லடி, நாளை பின்னைக்கு கார்த்திகா எங்கள் ஃபேமிலியோட தானே இருந்தாகணும், அதுக்கு தான் ஓகே ஓகே சொன்னேன்.
என்னாச்சு இவளுக்கு? தானா சிரிக்கிறா, லூஸ் மாதிரி கண்டதையும் பேசுகிறா.
ஏய் சௌமி, ஏன்டி என்னை அப்படி பார்க்குற?
இல்லை, யாரும் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லி மண்டையில் எதுவும் அடிச்சிட்டாங்களாடி?
<laughs> ஏன்டி இப்படி கேட்குற?
இல்லடி, தானா சிரிக்கிற, திடீர்னு டல் ஆகுற. அதுக்கப்புறம் நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று சொல்கிற, என்னாச்சுனே தெரியல உனக்கு. யாரும் மண்டையில் அடிச்சிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் பக்கத்தில் வா, உன்னிட்ட ஒன்று சொல்கிறேன்.
ஏய் என்னாச்சுடி? ஏய் எதுக்குடி இப்போ அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க?
நான் உன்னிட்ட ஒன்று சொல்லுவேன், நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாது, ஓகே?
அப்படி என்ன சொல்ல போறா? சிவா அண்ணனை லவ் பண்ணுறான்னு சொல்ல போறாளோ?
ஏய் என்னாச்சுடி, எதுவுமே பேச மாட்டேற? நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன், அதை யார்ட்டையும் சொல்லாத, ஓகே?
ம் சரிடி, என்னன்னு சொல்லு.
எங்கள் அண்ணன் சபரி இருக்கான்ல.
பிரதீப்போட வந்தாங்களே அவங்களா?
ம் ஆமாண்டி, எங்கள் அண்ணன் தான். எங்கள் அண்ணன் கார்த்திகாவை லவ் பண்ணுறானா.
என்னடி சொல்கிற? உங்கள் அண்ணன் கார்த்திகா லவ் பண்ணுறாங்களா?
ஏன்டி என்னமோ எங்கள் அண்ணனை நீ லவ் பண்ணுற மாதிரி இவ்வளோ ஷாக் ஆகுற?
ஐயோ பைத்தியம், அதுக்காக இல்லடி. அவள் ஆல்ரெடி எப்படி பேசுவான்னு நமக்கு தெரியும். இருந்தும் உங்கள் அண்ணன் லவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு தானே ஜாலியாக சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏய் இதில் நம்ம என்னடி பண்ண முடியும்? எங்கள் அண்ணனுக்கு பிடிச்சிருக்கு, லவ் பண்ணுறான்.
அப்போ உனக்கு ஓகேவா?
ஏய் எனக்கு ஓகேவா இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? கட்டிக்க போகிறது எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணனுக்கு ஓகேன்னா போதும்.
அப்போது கார்த்திகா தான் உன் வருங்கால அண்ணியா?
<laughs> என்ன பண்ணுறது, அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
அப்போ இனிமேல் உங்கள் வீட்டில் தினமும் சண்டை நடக்குமே.
ஏன்டி சண்டை வரப்போகுது? நான் மேரேஜ் பண்ணிட்டு என் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போயிடுவேன், அவள் மேரேஜ் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துடுவா. இதில் எதுக்கு எங்களுக்குள்ள சண்டை வரப்போகுது?
பார்க்கலாண்டி பார்க்கலாம். வருங்கால அண்ணியவ அவ கூட நீ சண்டை போடுறியா இல்லையான்னு நான் சண்டை போடும்போது சொல்கிறேன்.
வேணும்னா பாரு, நாங்கள் சண்டையே போட மாட்டோம்.
பார்க்குறேன்.
டேய் ஏன்டா பிரதீப் ஃபோன் பண்ணால் உடனே எடுக்க மாட்டியா? டேய் நீ ஃபோன் பண்ணும்போது சோனி என் பக்கத்துலேயே தான்டா இருந்தா. ஐயோ நான் வரேன்னு சொல்லிட்டியா? இல்லைடா நான் எதுவும் சொல்லலை. சரி எங்கே என்னோட பர்த்டே பேபி? அங்கே பாருடா, சோனி சௌமி பேசிக்க நிற்கிறாங்க. எனக்கு ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குடா. அன்றைக்கி நான் சௌமிக்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ண போன அன்றைக்கி என்னென்னமோ டைலாக்லாம் விட்ட, இன்னைக்கு நீ இப்படி பயப்படுற? டேய் அது பயம்லாம் இல்லைடா, ஒரு வகையான சந்தோஷம்தான். அதை எப்படி சொல்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. போதும் போதும், எனக்கிட்டே சொல்லி என் கழுத்து இருக்காம போய் முதல்ல சோனிக்கிட்ட சொல்லு. <laughs> சரிடா. ஏன்டா அப்படி பார்க்குற? இல்லை நான் உனக்கு எப்போ கால் பண்ணேன்? அவ்வளோ நேரமாக இந்த பொக்கேவும் டெடியும் தான் வாங்கினியா? இல்லைடா, கேர்ள்ஸ்லாம் இதை தானே விரும்புவாங்க, அதான் வாங்கிட்டு வந்தேன். <laughs> ஏன்டா இப்போ நீ உன்னையே அடிச்சுக்கிற? ஏன்டா ஏன் என்னை இப்படி படுத்துற? ஃபர்ஸ்ட் டைம் லவ் ப்ரப்போஸ் பண்ண போகிற, அதுக்கு இப்படியாடா வருவ? ஒரு ரிங் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேன். ஐயோ எனக்கு அது தோணவே இல்லைடா. நீ சோனி என்னை லவ் பண்ணுறான்னு சொன்னியா, அந்த சந்தோஷத்துலேயே வந்துட்டு இருந்தேன். வர்ற வழியில் ஃப்ளாஷ் ஷாப் பார்த்தேன்னா சரி இது வாங்கி கொடுக்கலான்னு தான் இதுவும் டெடியும் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு அது தோணலைடா. என்ன பிஸ்னஸ் மேனா நீ, போடா கஞ்ச பையன். டேய் என்னடா அப்புறம் என்னடா கஞ்ச பிசினாரி மாதிரி பண்ணுற? ஒரு புக்கேயும் ஒரு டெடியும் வாங்கிட்டு வர, ஒரு ரிங் காஸ்ட்லாம் வாங்கி வந்து கொடுக்க மாட்டேன். டேய் நம்ம லவ் பண்ணுறவங்களுக்கு எந்த பொருள் கொடுக்குறோங்கிறது பெருசு இல்லைடா, எந்த மனசோட கொடுக்குறோங்கிறது தான் பெருசு, ஓகேவா? எப்பா சாமி உன்கிட்டலாம் நம்மளால பேச முடியாது, போ போய் சோனிட்ட பேசு. ஏன்டா நந்தி மாதிரி குறுக்க நிற்கிற, தள்ளி போடா. ம் <laughs> சாரிடா மச்சான். சரி சரி போ போ, சரி சரி போ போ, ஆல் the best. ம் தேங்க்ஸ்டா.
ஐயோ சிவாவை பற்றியே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் போல இருக்கு. யாரை பார்த்தாலும் சிவாவை பார்க்குற மாதிரி இருக்குது. கார்த்தி இதே ட்ரெஸ் தானே போட்டிருந்தான், இது கார்த்தியாக தானே இருக்கும். கார்த்தி அண்ணன்ட்டு உளர்ன மாதிரி இவன்ட்டையும் உளறிடக்கூடாது.
அதான் முதல்ல விஷ் பண்ணிட்டே கார்த்தி, அப்புறம் ஏன் மறுபடியும் விஷ் பண்ணுற?
என்னது, கார்த்தியா?
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.